Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இறால் தொக்கு தான். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 4 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். கிரேவிக்கெலாம் ஆயில் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ ஆயில் சூடானதும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திக்கிறேன். சோம்பு பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். நான் 2 பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ அதையும் உள்ளே சேர்த்திக்கலாம். கிரேவிக்கெலாம் வெங்காயம் தக்காளி கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் நமக்கு கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும், வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். 3 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை விட தக்காளி தான் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும் கிரேவிக்கு. இப்போ அந்த தக்காளியை உள்ளே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வரணும். அப்போ தான் நமக்கு அந்த கிரேவி வந்து நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி எவ்வளோ குழைவாக எவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு. நான் இன்றைக்கி இறாலோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ இறால் வாங்கி சுத்தம் படுத்தி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த இறாலை உள்ளே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். நான் 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிறேன். உப்பு செக் பண்ணிவிட்டு மறுபடியும் சேர்த்திக்கலாம் தேவைப்பட்டால். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் போல் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு 2லேருந்து 3 நிமிஷம் போல் மூடி போட்டு மூடிக்கலாம். ஒரு 3 நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு 3 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இறால்லாம் நல்லா சுருண்டு நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம இறாலில் தண்ணி சேர்க்கவே இல்லை. எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இறால் நிறைய தண்ணி விடும். அதுக்காக நம்ம தண்ணி முதல்ல சேர்க்க வேண்டாம். இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்திக்கலாம். நான் 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்திக்கிறேன். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் நம்ம கடைசியாக இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். இப்போ இறாலோட இந்த மசாலாவெல்லாம் நல்லா ஒட்டுற மாதிரி ஒன் டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் போல். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இந்த இறால் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். நான் ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கிறேன். தண்ணி நிறைய சேர்க்கக்கூடாது. இப்போவே பாதி வெந்து வந்திருக்கும். இந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிறதுக்காகவும் இறால் இன்னும் நல்லா வெந்து வரதுக்காகவும் தான் நம்ம தண்ணி சேர்க்குறோம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் போல் ஆகட்டும். இப்போ ஒரு 2 நிமிஷம் போல் ஆகியிருக்கு.
பாருங்கள், நம்ம சேர்த்திருந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கரெக்டாக சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்திக்கலாம். கடைசியாக கரம் மசாலா சேர்க்கும்போது அதோடய ஃப்ளேவர் வாசம் நல்லா கிடைக்கும் நமக்கு. அதுக்காக தான் நம்ம கடைசியாக சேர்க்குறோம். ஒரு 2 நிமிஷம் போல் அடுப்பு அப்படியே லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மூடி போட்டெல்லாம் மூட தேவையில்ல. இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. எண்ணெல்லாம் பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ ஒரு முறை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் கொத்தமல்லி தழைகளை சேர்த்திக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தான் நம்ம கொத்தமல்லி சேர்க்கணும். அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி மிளகாய் கிள்ளி சாம்பாரோடு தான் இந்த கிரேவி பண்ணியிருந்தேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.